உங்களுக்காண்டி எப்படி கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுத்து போகிறேன். ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபர், எப்பா நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசி கமெண்ட் போட்டாவில் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வீடியோ எடுத்து போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த பக்கம் இது. வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூடலூர்லேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய perumal கோயிலுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்குது. இங்கே Puratasi மூணாவது சனிக்கிழமை வந்து பயங்கர விசேஷமாக இருக்கும், திருவிழா மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரில் வச்சு அன்னதானம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பயங்கர கூட்டமாக இருக்குது. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், பயங்கர கூட்டமாக இருக்குது. இப்போ இந்த நேராக தெரியுது பார்த்தீங்களா, இந்த பாதை வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா மலை மேலே இருக்கக்கூடிய மேலேயும் ஒரு perumal கோயில் இருக்குது அப்படின்றாங்க. அந்த கோயிலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். வாங்க அப்படியே போகலாம். இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டர்லேருந்து ஒரு இடத்துக்கு போகணும். அந்த இடத்துலேருந்து அப்படியே ஹில்ஸில் அப்படியே ஏற ஆரம்பிக்கணும். வாங்க அப்படி நம்ம பையன் அப்படியே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்துட்டோம். ஒரு 100 மீட்டருக்கு ஒரு 150 மீட்டர் நடந்து வந்திருப்போம். பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே இதில் தான் இன்னும் நடந்து போகணும். இன்னும் நம்ம மலை ஏறவே ஆரம்பிக்கல. மலை ஏறுற என்ட்ரன்ஸ் கிட்ட நம்ம வரணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, பயங்கர அடர்ந்த காடு மாதிரி இருக்கா. அந்த ரோடு தெரியுது பார்த்தீங்களா. இந்த வழியாக தான் இப்போ நம்ம வந்தோம். வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி பாலம் இருக்குல்ல, தொட்டி பாலத்துக்கு இந்த ரோடு வந்து போகும். அது பக்கத்தில் வந்து ஒரு குகை கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குது. இந்த பக்கம் தான் இப்படி நேராக போகணும். இப்போ வந்து நம்ம அங்கே போகிறதில்ல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அலோவ் பண்ணுறாங்க. அது வனத்துறையினரால் வந்து அலோவ் பண்ணக்கூடிய அந்த மலை கோயிலுக்கு தான் இப்போ நம்ம வந்து போக போகிறோம். இதுதான் அதோட என்ட்ரன்ஸு. அப்படியே இதில் ஏறி அப்படியே இந்த மேலே அந்த இருக்கக்கூடிய மலைக்கு தான் போகணும். வாங்க அப்படியே நம்ம வந்து போகலாம். இப்போ வந்து நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். அப்படிங்கிறக்குள்ளே இந்த வேலி மாதிரி இருக்குது. இந்த வேலியை தாண்டி தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்க அப்படி எப்படி இருக்குன்ட்டு. மலை ஏற பற்றி லைட்டாக ஆரம்பிச்சிருக்கோம். இப்போதான் ஒரு 10-15 மீட்ரு அப்படி நடந்திருப்போம். பாருங்கள், நல்லா அடர்ந்த வனப்பகுதி, அதுக்குள்ளே தான் அம்மா போயிட்டுருக்கோம். நானும் வீடியோ எடுத்து உங்களுக்கு போடணும்னு நினச்சிக்கே இருப்பேன். அந்த டைம் வந்து நமக்கு அமையலை. இந்த வட்டம் தான் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் நடந்து அப்படியே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முரட்டையாத்த ஒன்று இருக்குது. இப்போ வரைக்கும் சைஸான ஏற்றுல ஏறி வந்தால் இப்போ நல்லா முரட்டையாத்த இருக்குது. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக பார்த்தா நம்மளுக்கு நேராக தான் இருக்குது. கரெக்டாக இந்த ஆங்கிளில் தான் இருக்குது. உங்களுக்கு கேமராவில் கிளியராக தெரில, என் கண்ணுக்கு நல்லா தெரியுது. நம்ம வந்து அப்படியே இந்த பாதையில் நடக்கணும். வாங்க அப்படியே நடக்க ஆரம்பிக்கலாம். ஓ வா, ஒரு குட்டி பையன்லாம் நடந்து வந்துருக்காப்புல.
அந்த குட்டி ஏத்தத்தையும் ஏறியாச்சு. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கீழே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஏறி வந்த இடம் இதுதான். இன்னும் நம்ம நிறையா போக வேண்டியிருக்கு. மேலே போக போக வியூஸ் எல்லாம் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன் மலை மேலேருந்து பார்க்குறதுக்கு. வாங்க ஏறி போகலாம். இப்பயே மூச்சு வாங்குது. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் இதாக இருக்குது, நம்மளால் போக முடியாது, குனிஞ்சு தான் போகணும். எப்போ அங்கே வேறு ஒரு மரம் சாஞ்சிருக்கு, அந்த மரத்துக்கடியிலேயே நம்ம குனிஞ்சு தான் போகணும். போகிற பாதை பயங்கரமாக இருக்கும் போல். வாங்க போவோம். செக் போஸ்ட் மாதிரி இருக்குங்க. ரெண்டு மரம் சாஞ்சிருக்கு. ரெண்டாவது மரத்தையும் தப்பா இங்கே பாருங்க, கரெக்டாக அதுக்கு மேலே இருக்குது. நம்ம வந்து இப்போ கீழே குனிஞ்சு தான் போகணும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பாதி மலை ஏறிப்போம்னு நினைக்கிறேன். பாதையெல்லாம் பயங்கரமாக இருக்குது, உங்களுக்கே பார்த்தா தெரியும். பாதை பாதை மாதிரி இல்லை. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வழுக்குது. நல்லா அப்படி ஒரு சரியான இறக்கம். ஏறும்போது பிரச்சனை இல்லை, இறங்கும்போது நிறைய பேர் வந்து வழுக்குறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து சூதானமாக தான் போகணும் போல். மண்ணு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அப்படியே நம்ம இன்னும் அப்படியே ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலையோட இந்த பக்கம் அப்படியே சுற்றி வந்து இந்த பக்கம் வந்துட்டோம். இந்த பக்கம் நல்லா வியூஸ் எல்லாம் தெரியுது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஏறி போக போக நிறைய வியூஸ் தெரியும் போல். உங்களுக்காண்டி எப்படி கஷ்டப்பட்டு வீடியோலாம் எடுத்து போகிறேன். ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைபர், எப்பா நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆசி கமெண்ட் போட்டாவில் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். வீடியோ எடுத்து போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இந்த பக்கம் ஏதோ ஒரு ரோடு போகுது, இது எங்கே போகுது அப்படின்றது தெரியல. வாங்க கொஞ்சம் தூரம் கூட போய் பார்க்கலாம். அப்படியே இந்த பக்கம் போனோம்னா இந்த ரோடு வந்து அப்படியே போயிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம இந்த ரோடு வழியாக போகக்கூடாது. நம்ம போக வேண்டிய ரோடு வந்து இந்த பக்கம் தான் இருக்குது. வாங்க அப்படியே திரும்பி போகலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் ஏறி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது மேலே போகிறதுக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது வியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள், பார்க்க பயங்கரமாக இருக்குது வியூஸ் எல்லாம். நிறைய பேர் அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் இந்த பக்கம் தான் அப்படியே போகணும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயில்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஏத்தமெல்லாம் ஏறி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது மேலே போகிறதுக்கு. அப்படியே இந்த வழி தான் மேலே ஏறி போகணும். பார்த்தீங்கன்னா பாதையெல்லாம் பயங்கர மோசமாக தான் இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சின்ன அளவான பாதை. அப்படியே இந்த பாதையில் தான் நம்ம ஏறி போகணும். எல்லாம் முன்னாடி ஏறி போயிட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, ரொம்ப சின்ன பாதை தான். கால் அளவு வைக்கலாம், அந்த அளவு தான் இருக்குது இடம். அப்படியே போயிட்டே இருக்கோம். ஆல்மோஸ்ட் நம்ம வந்து நெருக்கி வந்துட்டோம். இந்த வளவு ஏறினதுமே மேலே தான் கோயில் போல். நிறைய தூரம் ஏறி வந்துட்டாங்க. பாருங்க பாதையெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் அங்கங்கே நின்று ரெஸ்ட் எடுத்து தான் வராங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம்னா இயற்கை காட்சிலாம் வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்ட்டு. வாங்க அப்படியே போகலாம். அப்படின்னு கொஞ்சம் தூரம் தான் மேலே அப்படியே நடந்து போகலாம். இந்த பக்கம் தான் நம்ம அப்படியே ஏறி வந்தோம். அப்படியே ஏறி வந்துட்டு அப்படியே இந்த பக்கம் திரும்பணும்னா அப்படியேப்பா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே கூடலூர், கேம்பட்டி, குள்ளப்பம்பட்டி எல்லாமே வந்து சின்ன சின்னதாக தெரியுது. இந்த வெள்ளை கலராக தெரியுது பார்த்தீங்களா சென்ட்ரா, அதுதான் கூடலூர். அப்படியே இந்த பக்கம் தான் நம்ம வந்து அப்படியே ஏறி நடந்து போகணும். இந்த மலையை அப்படியே ஏற்றோம்னா அமிர்தா முடிஞ்சுன்னு கொஞ்சம் தூரம் தான். வாங்க போகலான்னு ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாம்னு நினைக்கிறேன். இப்படித்தான் நானும் அப்பா இருந்து மனசு தேத்தி வந்துக்கிருக்கேன். இன்னும் நானும் ஏறின பாடு இல்லை. இந்த பாதை வழியாக தான் அப்படியே நம்ம ஏறி வந்தோம். அப்படியே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. மேலே ஏற ஏற வந்து இயற்கை காட்சியெல்லாம் பயங்கரமாக தெரியுது. பார்த்தீங்களா, ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தெரியுது. வாட்டர் ஃபால்ஸ் தெரியுது பார்த்தீங்களா. இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் எட்டாம் மைல்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் அருவிக்குழின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சின்ன டூரிஸ்ட்டு இது மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. கேரளாவில் உருவாகி இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வருது. இந்த அருவியோட தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் கால்வாய் தொட்டி பாலம் இருக்குல்ல, தொட்டி பாலத்துக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆறு மாதிரி போகும். அந்த தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபால்ஸோட தண்ணி. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி நம்ம டார்கெட்டுக்கு வந்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா இதுதான் கோயில்.
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்தாச்சு. அப்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நுரத்தல்ல பயங்கர கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்தோம். ஏறி வந்தோமே பயங்கரமான தண்ணி தாகம். இப்போ இந்த எல்லோ கலர் டிஷர்ட் போட்டு நிற்கிறாப்புல இந்த தம்பி பேர் தான் ஹரிகிருஷ்ணன். இவர் வந்து கூடலூர்காரரு. ஏறி வந்தோமே கையில் இந்த வாட்டர் can வச்சுருந்தாப்புல. நம்ம தம்பி ஏதாவது கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னு அப்படி லைட்டாக கொடுத்து தண்ணி கொடுத்து உதவுனாப்புல. உண்மையிலே இந்த ஹில்ஸில் வந்து தண்ணி கொடுத்து உதவி இருப்பாப்புல. தம்பி ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றியா. இந்த மாதிரி மனசெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாத்தையும் எதிர்பார்க்க முடியுமா அப்படின்றது தெரில. ஆனால் இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயம். வாங்க நம்ம அப்படியே சாமி கும்பிடலாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏறி வந்ததுமே ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ரெஸ்ட் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் சாமியை கும்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு இதில் இருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறி வந்து பயங்கர டயர்டு. அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாவது அப்படியே சாமி கும்பிடுவாங்க போல். மலை உச்சியிலேருந்து நம்ம அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை. அப்படியே பயங்கரம் கண்டினியூவாக இருக்கா பார்த்தீங்களா. ஒரு வழியாக வந்து நான் இந்த விளாக் போடணும் போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வருஷம் வந்து அது நிறைவேறிச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், எல்லாம் அப்படியே தெரியுது. ஏதோ ட்ரோன் ஷாட்டில் பார்க்குற மாதிரி இருக்குது இதெல்லாம். அதான் கோயில் பயங்கர கூட்டமாக இருக்குது. எல்லாமே பயங்கரமாக சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்குள்ளே ஒரு சின்ன சிலை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கம்பம் மாதிரி மேலே விளக்கேற்றுற மாதிரி இருக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கொடி இருக்குது மேலே உச்சியில். அப்படியே எனக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அளவான கோயில். இந்த கோயிலை பார்க்குறது தான் வந்து மூட்டு கஷ்டப்பட்டு பக்தர்கள் எல்லாமே மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க. இது வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு பின்னாடி தான் இந்த அருவிக்குழி வாட்டர் ஃபால்ஸ் வந்து பின்னாடி இருக்குது. இந்த மலை உச்சியிலேருந்து வந்து பார்த்தோம்னா அப்படியே தொட்டிப்பாலம் தெரியும். லைட்டாக தெரியும். இந்த பாருங்கள், தெரியுதா? கரெக்டாக உங்களுக்கு காட்டு பாருங்க. இந்தா இப்போ நம்ம கைக்கு நேராக தெரியுது பாருங்க. இதுதான் அந்த தொட்டிப்பாலம். அப்படியே சின்னதாக எறும்பு மாதிரி தெரியுது.